மூசா அலைஹிஸ்ஸலாம் அதிர்ச்சியில் நடுங்கினார். இறைவன் தன் பேச்சை தொடர்ந்தான். நீ எகிப்திற்கு திரும்பிச் செல், பிரவுனிடம் செல், அவன் மிகுந்த அநியாயம் செய்துவிட்டான். பனு இஸ்ராயில் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கவும் அவனுக்கு என் வார்த்தையை எடுத்துச் சொல்லவும் என மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறினான். அந்த வேலை எளிதல்ல. மூசா நபி திக்குவாயுடன் பேசுபவர்கள் அவர்கள் பயப்படுகிறார்கள். பிரவுனின் பயங்கர ஆட்சி, அவனது கொடூர தண்டனைகள், தனது சொற்களை மக்கள் புரிந்து கொள்ளுவார்களா என்ற கேள்வி. அவர்கள் அல்லாஹ்விடம் மனமாற வேண்டுகிறார்கள். ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயசிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மில்லி சானி யஃப்பஹு கௌலி. ஓ அல்லாஹ், என் மார்பை விசாலமாக்கும், எனது காரியத்தை எளிதாக்கும், என் நாவிலுள்ள சிக்கலை நீக்கும், எனது சொற்களை அவர்கள் புரிந்து கொள்ளட்டும் எனென பிரார்த்தனை செய்தார்கள். மேலும் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ்வே, என் சகோதரர் ஹாரூனை எனக்கு பக்கபலமாக நியமிப்பாயாக, அவர் என்னை விட சீராக பேசக்கூடியவர் என இறைவனிடம் கூறினார்கள். இறைவனிடத்திலிருந்து பதில் வந்தது. உங்கள் கோரிக்கையையும் ஏற்றுக்கொள்கிறோம். ஹாரூனும் உன்னுடன் இருப்பார். இருவரும் சேர்ந்து என் பெயரை போதிக்கச் செல்கிறீர்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். நான் கேட்கிறேன், பார்க்கிறேன் என இறைவன் பதில் அளித்தான். நாள்கள் கடந்தன. மூசா மற்றும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவரும் தங்கள் அரிய பணிக்காக மிஸ்ர் நகரை நோக்கிச் செல்கிறார்கள். அவர்கள் தங்களது ஆன்மாவின் இறுக்கத்தை அல்லாஹ் மீது ஒப்படைக்கிறார்கள். ஓ எங்கள் இறைவனே, பிரவுன் கொடூரன், அவன் எங்கள் மீது வன்முறை செய்வான் என்று பயப்படுகிறோம். அல்லாஹ் உறுதியுடன் கூறுகிறான், அஞ்சாதீர்கள், நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் பேச்சையும் கேட்கிறேன், உங்கள் நிலையை பார்க்கிறேன். மூசா ஹாரூன் ஆகிய இருவரும் பயந்தவாறு உள்ளத்தில் இறைவனின் நம்பிக்கையோடு அரண்மனைக்குள் நுழைகின்றனர். பிரவுன் தன் சிம்மாசனத்தில் ஆணவத்தோடு அமர்ந்திருக்கிறான். அவன் அருகில் பொற்கழல்கள், மத்தளங்கள், மந்திரவாதிகள் சிலரும் இருந்தனர். மூசா நபி முன் வந்து அகந்தை மன்னரிடம் கூறுகிறார்கள், அந்நர்சில்மா யனா பனி இஸ்ராயில், பனு இஸ்ராயில் மக்களை எங்களுடன் விடுவிக்கவும். பிரவுன் சிரிக்கிறான். அவன் கேட்கிறான், நீ இறைவனின் தூதுவர் என்பதற்கு என்ன சாட்சி? அந்த சாட்சியை காட்ட முடியுமா? உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் தடியை தரையில் எறிகிறார்கள். அது வெண்மை நிறம் கொண்ட பயங்கரமான பாம்பாக மாறுகிறது. அது விஞ்ஞானமே மீறும் அதிசயம். அரண்மனை அதிர்கிறது. பிரவுனின் முகத்தில் நடுக்கம். அவன் பின்னோக்கி நகர்கிறான். ஆனால் அகந்தை அவர் மனதில் இறங்கவில்லை. இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.